அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. உங்கள் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம். பின்னும் கர்த்தருடைய தூதன் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாயிருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவார். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடு. என்ன அற்புதமான ஒரு விஷயம் பாருங்கள். ஆகார் சாராளின் அடிமை பெண். ஆபிரகாம் மூலமாக அவள் கர்ப்பவதியாகிவிட்டாள். இவள் கர்ப்பவதியானதும் தன்னுடைய நாச்சியாரை ஆபிரகாமுடைய மனைவி அற்பமாக நினைக்கின்றார். இந்த நேரத்தில் சாராய் போய் ஆபிரகாமிடத்தில் முறையிடுகின்றார். எனக்கு நேர்ந்த அநியாயத்தை பாரும் என்று சொல்லுகின்றார். இந்த அடிமை பெண்ணை உன்னுடைய மடியிலே கொடுத்ததினாலே அவள் கர்ப்பவதியாகி வயிற்றிலே குழந்தை வந்தது என்னை அற்பமாய் நினைக்கிறாளே என்று சொல்லி ஆபிரகாம் சொல்லுகிறார், அவள் உன் கையில் இருக்கிறாள், உனக்கு இஷ்டமானபடி செய் என்கின்றார். சாராள் சாராய் அடிமை பெண்ணாகி ஆகாரை கொடுமையாய் நடத்துகின்றார். நேரத்தில் ஆகார் தப்பி ஓடி வனாந்திரத்துக்கு போகின்றாள். அங்கு போய் புலம்புகிறார் வனாந்திரத்திலே, ஐயோ, ஆபிரகாம் வீட்டுக்கு நாம் வந்து சேர்ந்தோம், அவன் மூலமாக வயிற்றிலே ஒரு குழந்தை இருக்கிறது, இன்றைக்கு நான் பரிதாபத்தோடு வனாந்திரத்தில் அலைகிறேனே என்று சொல்லி கலங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய தூதன் ஆகாரை சந்திக்கின்றார். நீ போ, உன் அடிமை, நீ உன் நாச்சியார் கீழ்ப்படிந்திரு, நீ ஒரு குமாரனை பெறுவாய், அவர் இஸ்மவேல் என்று பெயரிடு, கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டார் என்று சொல்கிறார். ஆம், ஒரு அங்கலாய்ப்பு உள்ளத்தில் இருக்கின்றது. அங்கலாய்ப்பு என்பதற்கு இந்த பைபிள் சொல்லுகிறது, வெளிப்படாத உள்காயங்கள், நம்பிக்கையற்ற நிலை, நடக்கக்கூடாத காரியங்கள், நடந்த மனவேதனைகள், நினைச்சு கூட பார்க்கல இப்படி வரும் என்று உள்காயங்கள், இனி என்னையா வாழ்க்கை, எதிர்காலமே எனக்கு இல்லையே என்று அங்கலாய்க்கின்றார். நம்பி வந்தோம் வீட்டுக்கு, வயிற்றிலே கர்ப்பவதி ஆனோம், இப்பொழுது நம்முடைய வாழ்க்கை கசந்து போய்விட்டது, நம்பிக்கையற்ற நிலையாகிவிட்டது, உள்ள மனக்காயங்கள், வேதனைப்படுகிறாள். ஆண்டவர் சொல்கிறார், உன் அங்கலாய்ப்பை கேட்டேன், தாங்க முடியாத இருதய காயங்கள் தான் அங்கலாய்ப்பு. என்ன அற்புதமான ஒரு காரியம். ஆண்டவர் இன்றைக்கு காலையில உங்கள் தாங்க முடியாத மனக்குமுறல், இதய வேதனைகள், வேதனையான நிலைகள் உங்களுக்கு ஒருவேளை இருக்கிறதோ, அதனால அங்கலாய்ப்போடு காணப்படுகிறீர்களோ, இந்த கடன் பிரச்சனை, இந்த வியாதி, பெற்றோரால் கைவிடப்பட்ட நிலைமை, பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலைமை, மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலைமை என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றீர்களோ, ஆண்டவர் உங்கள் அங்கலாய்ப்பை கேட்கிறவர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார். மனம் சோர்ந்து போக வேண்டாம். உங்களுடைய இதயத்தில் இருக்கிறது காயங்களை, மனவேதனைகளை அறிந்த ஒருவர் இருக்கின்றார். உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்வார். இந்த காலையிலே அவர் உங்கள் அங்கலாய்ப்பை கேட்கிறவர். அந்த ஆண்டவரிடத்தில் வருவீர்களா? ஜெபம் பண்ணுவீர்களா? ஒரு அற்புதம் நடக்கும். ஆகாருக்கு அற்புதம் செய்தவர் இந்த காலையில உங்களுக்கும் கட்டாயம் செய்வார். உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, ஆகார ஆகாரின் அங்கலாய்ப்பை வனாந்தரத்திலே கண்டு கேட்டவர் இந்த காலையில இந்த பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மனதில் என்ன அங்கலாய்ப்பு என்று உமக்கு மாத்திரம் தெரியும் ஆண்டவரே. இந்த அங்கலாய்ப்பை கண்டு ஒரு அற்புதம் செய்வீராக, செய்வீராகப்பா. மனம் இறங்கி செய்வீராக, மனம் இறங்கி செய்யும். மார்போடு அணைத்துக் கொள்ளும் அவர்களை, அவருடைய ஆசீர்வதியும். உடைய கண்களில் வடிகிற கண்ணீரை உடைய பொற்கரத்தால் துடைத்து தூக்கி நிறுத்தி உயர்த்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. ஆம். God bless you, God bless you.